உலக மீன்வள தினத்தில் நடத்தப்பட்ட பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற
இவ்விழா அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. ஆட்சி ஆணையர் அவர்களையும் தூத்துக்குடி மாநகர நலவாரிய உறுப்பினர் பரிசினை பெற வந்திருக்கும்
மீன்வள தினத்தினுடைய இந்த ஆண்டுக்கான நோக்கமான நீடித்த நிலையான மீன்வளம் மற்றும் சிறு அளவிலான மீனவர்கள் மீன் வளர்ப்போரை ஊக்குவித்தல் என்ற தலைப்பின் கீழ் என்ற ஒரு தீம்ல இந்த வருடத்திற்கான உலக மீனவர் தினம் வந்து கொண்டாடப்படுகிறது. நமது மீன் வளத்தை பாதுகாக்க வேண்டும், அதன் மூலமாக மீனவர்களினுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும், மீன் வளத்தை பெருக்க வேண்டும் என்ற நோக்கத்துடனும் மீன் வளர்ப்பு அதை ஊக்குவிக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் இந்த தீமை வந்து நமது இந்த ஆண்டுக்கு தேர்வு செய்திருக்கிறார்கள். நமது மாவட்டம் வேம்பாரிலிருந்து ஆரம்பித்து பெரிய தாழை வரை கிட்டத்தட்ட நமக்கு வந்து 163 கிலோமீட்டர் நீளமுடைய கடற்கரையை உடையது. நமது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நீண்ட கடற்கரை கொண்ட மாவட்டங்களில் நமது மாவட்டமும் ஒன்று. ஸோ இங்கு நமது மாவட்டத்தில் மட்டுமே 74,000க்கும் மேற்பட்ட மீனவ மக்கள் வந்து பல்வேறு வகைகளில் மீன் கடலிலேயும் உள்நாட்டு மீன்வளத்திலும் வந்து பல்வேறு வகையான மீன்பிடி முறைகளை பின்பற்றி மீன் பிடித்தல் தொழிலில் ஈடுபட்டு வருகிறார்கள். அவர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக நமது மீன்வளம் மற்றும் மீனவர் நலம் மற்றும் மீன்வளத்துறை சார்பாகவும், குறிப்பாக நமது மாண்புமிகு அமைச்சர், மீன்வளத்துறை அமைச்சர் அவர்கள் நமது மாவட்டத்தை சேர்ந்தவர். அவருடைய ஆலோசனையின்படியும் பல்வேறு நலத்திட்ட நடவடிக்கைகளை நமது மாவட்ட மீனவர்களுக்காக மீன்வளத்துறை சார்பாக எடுத்து வருகிறோம். அதில் இருக்கக்கூடிய அந்த நலத்திட்ட உதவிகள் சரியான நேரத்தில் சென்று சேருவதற்கும், அதில் இருக்கக்கூடிய குறைகள் ஏதாவது இருந்தால் அவற்றை தீர்ப்பதற்குமான முழு முயற்சியை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில்.
மாண்பு முதலமைச்சருடைய உத்தரவுப்படி கடந்த 3 ஆண்டுகளாக இந்த மீனவர் தின விழா இதே இடத்துல ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்பட்டு வருகிறது. கடந்த ஆண்டு உங்களுடைய கோரிக்கையான அந்த மீனவர்களுக்கான பிரத்யேக வங்கி ஒன்று அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை வச்சிருந்தீங்க. கடந்த ஆண்டு அந்த திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய தூத்துக்குடி நகரத்திலே மீனவர்களுக்கான தனியான ஒரு வங்கி ஒன்று தொடங்கப்பட்டது. அதே போல நம்முடைய அந்த மீன்பிடி தடைக்கால நிவாரணம் உயர்த்தப்படும் என்ற வாக்குறுதி இன்னைக்கு இந்த வருஷத்திலிருந்து எல்லாருக்கும் அந்த பணமும் வழங்கப்பட்டு வந்தது. அதுபோல தொடக்க காலத்திலிருந்து இந்த முறை கடந்த முறை ராமநாதபுரத்துக்கு வந்திருக்கும் போது நம்முடைய முதலமைச்சர் வந்திருக்கும் போது இந்த பகுதியிலே நீண்ட காலமாக பட்டா இல்லாமல் தன்னுடைய குடியிருக்கும் நிலத்திற்கு உரிமை இல்லாமல் இருந்தது. திரேஸ்புரம் அந்த கடற்கரை பகுதி எல்லாமே வந்து பட்டா வழங்கப்பட்டது. அதில் ஒரு சில பேருக்கு இன்னும் விடுபட்டிருக்குது, எங்களுக்கு இன்னும் தரலன்ற கோரிக்கை வச்சிருக்கிறீங்க. அதையும் நம்முடைய ஆட்சித்தலைவர்கள் ஏற்கனவே விடுபட்டுள்ள பட்டா வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லியிருந்தாங்க. அந்த பட்டாலாம் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் அவர்கள் சிறப்பு ஜீவோ, தனியாக ஒரு ஜீவோ போட்டு அரசாணை போட்டு அந்த பட்டா எல்லாத்துக்கும் வழங்கப்பட்டது. சட்டப்படின்னு அந்த பட்டா கிடைச்சிருக்காது. ஆனால் இவ்வளோ காலம் குடியிருக்கிறாங்க, அரசு வழங்கிய வீடு என்று சிறப்பாக அன்னைக்கு உத்தரவு வழங்கப்பட்டது. இவ்வாறு நம்முடைய முதன் முதலில் பிற்பட்ட வகுப்பினர்லேருந்து மிகவும் பிற்பட்ட வகுப்பினராக மீனவரை அறிவித்ததன் மூலம்தான் இன்றைக்கி வந்து நம்ம பிள்ளைங்க டாக்டருக்கு சீட்டு கிடைக்குது, பொறியாளருக்கு சீட்டு கிடைக்குது, கல்வியில் வர்றாங்க, வேலைவாய்ப்பு தூத்துக்குடி மாவட்டத்தில் நம்முடைய நகரில் வேலைவாய்ப்புனா எம்பிசின்னா அது மீனவ சமுதாய மக்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நிலை உருவாக்கியவர் நம்முடைய கலைஞர் அவர்கள் தான். அதன் மூலம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம கண்கூட பார்க்கலாம், நிறைய பிள்ளைங்க இன்னைக்கு மெரிட்ல டாக்டர் இன்ஜினியர் ஆகிட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு வாய்ப்பு நமக்கு உருவாக்கி தந்ததும் இந்த திராவிட முன்னேற்ற கழகம், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர் வழியில் இன்னைக்கு தளபதியாரும் நல்ல பல திட்டங்களை நமக்கு செய்து கொண்டு வருகிறார். இந்த மீன்பிடி துறைமுகம் தூர்வாரப்பட்டுள்ளது, ஆழப்படுத்தப்பட்டுள்ளது. அதே போல திரேஸ்புரம் கடற்கரை ஃபுல்லாகவே சீரமைக்கப்பட்டு அந்த பாலங்கள் எல்லாம் சீரமைக்கப்பட்டு அது தூர்வாரப்பட்டுள்ளது, அதுவும் ஆழப்படுத்தப்பட்டுள்ளது. அதுபோல் இன்னும் உங்களுடைய கோரிக்கை இருக்கிறது. இனிகோ நகரில் மீன் ஏலக்கூடம் கட்டித்தரப்பட்டுள்ளது. ஹைமாஸ் லைட்டெல்லாம் கடற்கரைக்கு வச்சுருக்கோம். இன்னும் உங்களுக்கு அந்த ஹைமாஸ் லைட்டு வேணும்னு கேட்குறீங்க. அதுபோல் நமக்கு தூண்டில் வளைவு, திரேஸ்புரத்தில் உள்ள தூண்டில் வளைவு நீங்கள் சரி செய்து தர வேண்டும் என்று கேட்டுள்ளீர்கள். இதுபோல் நம்முடைய ஆட்சித்தலைவர் இன்னைக்கு பேசினார். ஒவ்வொரு முறையும் ஏற்றுமதிக்காக ஒரு தகுதியானதாக அறிவிக்க வேண்டும் யூரோப்பியன் கண்ட்ரீஸ்னால் அவங்க வந்து பார்த்து அதை ஓகேன்னு சொன்னாதான் நம்ம வந்து சீ ஃபுட்ஸ் நிறுவனம்லாம் ஏற்றுமதி பண்ண முடியும். ஆகவே அவர்கள் கேட்டார் போல நம்ம மீன்பிடி துறைமுகத்தை இன்னும் தரமானதாக அமைக்கிறதுக்கு அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது என்று கூறினார். அதுபோல பல்வேறு தரப்பட்ட முறையில் நம்முடைய மீன் உங்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்கிட வேண்டும், உங்களுக்கு உறுதுணையாக அரசு இருந்திட வேண்டும் என்ற முறையில தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செயல்பட்டு வருகிறார்கள். அவர் இடும் பணிகளை உங்களுக்காக செய்து தருவர்களாக நாங்கள் அத்துணை பேரும் செயல்பட்டு வருகிறோம் என்பதை மட்டும் கூறிக்கொண்டு அனைவருக்கும் உலக மீனவ தின வாழ்த்துக்களை கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாவட்டத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள உலக மீன்வள தின விழாவிற்கு மற்றும் இந்த ஆல்பர்ட் ஜான் IPS அவர்களை இந்த நிகழ்ச்சி திருமிகு சே ஜெனிட்டா.
அடுத்தது இரண்டாம் பரிசு தேவ சமயம். அடுத்ததாக கட்டுரை பரிசு அந்தோணி தர்ஷினி.
அடுத்ததாக கால்வெல் மேல்நிலைப்பள்ளி. அடுத்த பரிசு முத்து மதுமிதா. இரண்டாம் பரிசு ருத்ர தரிசனா. மூன்றாம் பரிசு கஸ்தூரி மற்றும் சண்முகப்பிரியா.